பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ரெண்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. கடந்த ஏப்ரல் மாதம் தான் நான் வந்து இங்கே ஜெபிச்சுட்டு போனேன். பிரதர் சொன்னார், குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் கர்ப்பத்தின் கனி கர்த்தர் தருவாருன்னு. அதே மாதத்திலேயே நான் கர்ப்பம் தரித்து என் தேவன் எனக்கு உதவி செய்ததற்காக கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Praise the Lord. நான் பெரம்பலூர்லேருந்து வரேன். நானும் என் கணவரும் வந்து ரொம்ப பிரச்சனையாகி கேசலாகி மூன்று வருஷம் பிரிஞ்சிருந்தோம். அது சேரவே முடியாத சூழ்நிலையில இங்கே கண்ணீரோடு கூட வந்தேன். அப்போ பிரதர் கிட்ட ப்ரேயர் பண்ணும்போது பிரதர் சொன்னாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து சபைக்கு போறதை ஆவிக்குறி கண்களை நான் பார்க்கறேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரே ஆச்சரியம். ஏன் அப்படின்னா அவர் இன்னும் ஆண்டவர் அறியல, அப்ப எப்படி அவர் வர முடியும், எப்படி நாங்க சேருவோம் அப்படின்னு இருந்தோம். போன வருஷம் அக்டோபர் ரெண்டாம் தேதி ஃபர்ஸ்ட் டைம் இந்த மீட்டிங் வந்தேன். நவம்பர் டென்த்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர கர்த்தர் கிருபை செய்தார். அதே மாதிரி அடுத்த மாசம் டிசம்பர் மாசமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சபைக்கு கூப்பிட்டேன், நானும் வரேன் அப்படின்னு என் கூட சேர்ந்து வந்தார். அங்கிள் சொன்ன தீர்க்கதரிசனம் அப்படியே என் வாழ்க்கையில நிறைவேறிச்சு. அஹ் நன்மை செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
பிரைஸ் ஹல்லேலூயா. குடும்பத்திலே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? சிறிது நேரம் நானும் எனக்கு ஜீவனை தருகிற ஆண்டவருடைய வார்த்தைகளும் என்று சொல்லி யார் யார் உங்கள் இருதயத்தை திறந்த ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பீர்களோ, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது புல்லின் மேலே பனித்துளி இறங்குகிறது போல உங்கள் ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய வல்லமை இறங்கும். அல்லேலூயா. உங்கள் ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கும். அல்லேலூயா. இன்றைக்கு ஒருவர் கூட வெறுமனே போகாதபடி ஒவ்வொருவரும் கட்டாயம் அற்புதத்தை வாங்கி கொண்டு போக போகிறீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு புதிய வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார். நானூறு வருஷங்கள் அவர்கள் பரலோகத்தை நோக்கி முறையிட்டார்கள்.
ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் போட்ட கூக்குரல் என் சன்னிதானத்திலே எட்டினது என்று வேதம் பதிவு செய்திருக்கிறது. அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு அடிமைத்தனம் இல்லாமல் சுதந்திரமாக சுயாதீனமாய் வாழுகிற ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த பிள்ளைகளை பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திற்கு அழைத்து கொண்டு வந்தார். வாசிக்கலாம் ஒரு அருமையான வசனம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போம். இப்போதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தராகிய ஆண்டவரான தேவரீர் அதை சொன்னேன், உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினாலே உன்னுடைய வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே உன்னுடைய வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். தாவீது ஒரு அழகான சின்ன ஜெபத்தை இந்த வார்த்தைகள் மூலமாக ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறான். அவனுடைய ஜெபம் எப்பொழுதுமே ஆண்டவருடைய இருதயத்தை கவர்ந்தெழுக்கிற ஒரு ஜெபமாயிருக்கிறது. இந்த வீட்டில் இருந்து கொண்டு அவன் சொல்லுகிறான், இப்போதும் உமது அடியானின் வீடு எப்போதும் உமக்கு முன்பாக இருக்கும்படி இதை ஆசீர்வதித்தரலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவன் தன்னுடைய வீட்டை ஆண்டவருக்கு முன்பாக வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கொடுத்த அந்த குடும்பத்தை ஆண்டவருக்கு முன்பாக படைக்கிறதை பார்க்கிறோம். வீடு என்று சொல்லும் பொழுது வெறும் பில்டிங்கை குறிக்கிறதல்ல. நிலைக்கால்களும் ஹாலும் கிச்சனும் பெட்ரூமும் நிறைந்த அந்த வீட்டையெல்லாம் ஆண்டவர் சொல்கிறார். அந்த வீட்டுக்குள் இருக்கிற குடியிருக்கிற குடும்பத்தை ஆண்டவர் சொல்கிறார். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருப்பதாக. தன்னுடைய குடும்பத்தை ஆண்டவருடைய கையிலே ஒப்படைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த புதிய வருஷத்திலே வந்திருக்கிறோம். தாவீது சொன்ன அதே ஜெபத்தை இன்றைக்கு நாம் சொல்ல போகிறோம். ஆண்டவரே, நீர் உமக்கு கொடுத்த இந்த அடியானுடைய வீடு, நீர் எனக்கு கொடுத்த இந்த பிள்ளைகளை எப்போதும் உமக்கு முன்பாக நீர் வைத்தரலாம். ஆண்டவருடைய கையிலே உன் குடும்பத்தை ஒப்பு கொடுத்து விடு. என்ன கடன்கள் இருக்கிறதோ அந்த கடன்களோடு ஆண்டவருடைய கையிலே ஒப்பு கொடுத்து, என்ன அசுத்தமான பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறார்களோ அந்த அசுத்தமான பிள்ளைகள் இருக்கிற நிலையிலே ஆண்டவருக்கு முன்பாக அதை வையுங்கள். எப்போதும் உமக்கு முன்பாக இருக்கட்டும் என்று சொல்கிறான். எப்போதும் ஆண்டவருக்கு முன்பாக என் வீடு இருக்கட்டும், உமக்கு மறைவாக நான் இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு மறைவாக ஆண்டவருடைய பிள்ளைகள் இருந்தார்களே ஆனால் அந்த நேரத்திலே தான் பிசாசு வஞ்சித்து போடுகிறான். பிசாசு கொலைகளை கொண்டு வருகிறான், உயிர் சேதங்களை கொண்டு வருகிறான், பண சேதங்களை கொண்டு வருகிறான், அநேக இழப்புகளை கொண்டு வருகிறான். அவை ஒன்றும் தன்னுடைய குடும்பத்திலே தன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த வீட்டை எப்போதும் உமக்கு முன்பாக வைத்தரலாம். ஒரு சில காலகட்டங்களில் அல்ல, எப்போதும் உமக்கு முன்பாக இதை வைத்தரலாம். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் இதை சொல்லி இருக்கிறேன், எப்போதும் எனக்கு முன்பாக வை என்று சொல்லி இருக்கிறேன். எனவே உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. முதலாவது சொல்லுகிறான், உமது அடியானின் வீடு எப்போதும் உமக்கு முன்பதாக இருப்பதாக. இரண்டாவது சொல்லுகிறான், உமது அடியானின் வீடு எப்போதும் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பதாக. ஏன் அவன் உமது அடியானின் வீடு எப்போதும் உமக்கு முன்பதாக இருக்க கடவுது என்று சொன்னார் என்று சொன்னால், அந்த வீட்டை கட்டி கொடுத்தவர் ஆண்டவர். அவனுக்கு சொந்தமாய் வீடில்லாத நேரத்திலே ஆண்டவர் திடீரென்று சொல்லி நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்திலே அனுப்புகிறார். அவனுக்கு ஒரு மங்கள வார்த்தை சொல்லுகிறார். எப்பொழுதுமே ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு முன்பாக அந்த நல் விசேஷத்தை ஊழியர்கள் மூலமாக அவர்கள் செவிகளிலே போடுகிறார், தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். திடீரென்று ஒரு நாள் தாவீதினுடைய வீட்டிலே வந்து நாத்தான் தீர்க்கதரிசி நின்று ஆண்டவருடைய ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்தான். இன்றைக்கு சென்னையிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வந்திருக்கிறது. தூர தேசத்திலிருந்து வருகிற நற்செய்தி விடாய்த்து போன ஆத்துமாக்களுக்கு குளிர்ந்த பானமாய் இருக்கிறது போல, விடாய்த்து நொந்து போன உங்களுடைய ஆத்துமாவுக்கு இன்றைக்கு சென்னையிலிருந்து கர்த்தர் நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். அன்றைக்கு இப்படித்தான் நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக தாவீதுக்கு நல்ல செய்தி சொல்லப்பட்டது. ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஏழு, உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகையால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய உமது அடியானுக்கு மன தைரியம் கிடைத்தது. ஆண்டவர் அன்றைக்கு நாத்தான் தீர்க்கதரிசியை தாவீதினுடைய வீட்டிற்கு அனுப்பி ஒரு மங்கள வார்த்தை சொல்லுகிறார், உனக்கு நான் வீடு கட்டுவேன். இன்றைக்கு இந்த தீர்க்கதரிசி மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், உனக்கு நான் ஒரு வீடு கட்டி தருவேன், உனக்கு சொந்தமாய் நான் ஒரு வீட்டை கட்டி தருவேன், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் கட்டி தருவேன், உனக்கு ஒரு நல்ல வேலையை நான் கட்டி தருவேன், உனக்கு ஒரு நல்ல தொழிலை நான் கட்டி தருவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கட்டி கொடுப்பேன் என்று சொன்னார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய கையில இருக்கிற பணத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் வீடு கட்டுவதற்கு தைரியமாக ஆண்டவரிடத்தில் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களிடத்துல இருக்கலாம். என்கிட்ட கொஞ்சமாவது பணம் இருந்தால் எனக்கு ஒரு வீடு கட்டி தாங்க ஆண்டவரே, நான் இவ்வளவு கையில் வச்சிருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கொடுத்துட்டு நான் எனக்கு வீடு கட்டி தாங்கன்னு கேட்கலாம் என்று நீ நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்றுமில்லாத அவாந்தர வழிகளிலே நீரூற்றுகளை உண்டு பண்ணுகிற நான், வட்டாந்தரைகளிலே நீரூற்றுகளை உண்டு பண்ணுகிற நான். நீ எனக்கு பாதி பணம் கொடு, மீதி பணத்தை நான் போட்டு உனக்கு வீடு கட்டி தருவேன் ஆண்டவர் எந்த இடத்திலும் சொல்லவில்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் கட்டி கொடுப்பேன்னா ஆண்டவர் கட்டி கொடுப்பார். அவர் எப்படி கட்டுவாருன்னு நமக்கு தெரியாது. நமக்கு அது ஆச்சரியமாயிருக்கும். அது நம்முடைய கண்களுக்கு மிகவும் ஆச்சரியமாயிருக்கும். ஆண்டவர் வார்த்தை சொன்னாச்சுன்னா நம்மகிட்ட பணம் இருக்கா இல்லையா அதை பத்தியெல்லாம் நீங்க யோசிக்கவே வேண்டாம். ஆண்டவர் சொல்லிட்டார். எனவே மன தைரியமா இந்த காரியத்தை வைத்து நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் சொந்த வீட்டை கொடுக்கும்படி தன்னுடைய பரலோகத்தின் பொக்கிஷ சாலையை உங்களுக்காக ஆண்டவர் திறக்கிறார். உங்களுக்காக ஆண்டவர் திறக்கிறார் பரலோகத்தின் பொக்கிஷ சாலை. சிலர் சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஏன்னா இது ரெண்டும் பரலோகம் நியமித்து பரலோகத்திலிருந்து தந்தால் ஒழிய நம்மால பெற்றுக்கொள்ள முடியாது. பரலோகத்திலிருந்து ஒரு வாழ்க்கை துணையை உனக்கு ஆண்டவர் அனுப்பி உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை கட்டி கொடுத்தாதான் அவளுடைய வாழ்க்கை ஸ்திரமா கட்டப்படும். அவன் அப்படி மனதைரியமாய் ஜெபித்த போது ஆண்டவர் அவனுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்தார். ஆண்டவர் கட்டி கொடுத்த வீட்டில் இருந்து கொண்டுதான் அவன் சொல்லுகிறான், உமது அடியானின் வீடு, நீர் எனக்கு கட்டி கொடுத்த வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி இதை ஆசீர்வதித்தான். அவனுக்கு என்ன ஆசீர்வாதமா நினைக்கிறான்னா, வீடு நிறைய ஃப்ரிட்ஜும் டிவியும் அதுவும் இதுவும் இருக்கிறதல்ல, இந்த அடியானின் வீடு உமக்கு முன்பாக இருப்பதுதான் எனக்கு ஒரு ஆசீர்வாதம். இது எப்போதும் உமக்கு முன்பாக இருக்கட்டும். இன்னொரு இடத்துல சொல்லுகிறான், கர்த்தர் என்னுடைய வலது பாரிசத்திலே இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் என்னுடைய வலது பாரிசத்திலே நிற்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க இப்போ சொந்த வீட்டுல இருக்கலாம். ஆனா அந்த சொந்த வீட்டுல இருந்து கொண்டு நிம்மதியா அந்த வீட்டுக்குள்ள வாழ முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கலாம். சிலர் சொல்லுவாங்க, நான் வாடகை வீட்டுல இருக்கும்போது கூட கூட சந்தோஷமா தான் இருந்தேன் பிரதர். என்னைக்கு இந்த வீட்டை கட்டிட்டு பெருசா சொந்த வீடுன்னு வந்தேனோ அன்னைக்கு எனக்கு இருந்த நிம்மதியும் போச்சு, இருந்த எல்லாமே போச்சு, என்னுடைய நகையும் அதோட போச்சு, எல்லாம் கொண்டு வித்து காலி பண்ணியாச்சு, எனக்கு இருந்த சமாதானமும் போச்சு, சந்தோஷமும் போச்சு. ஏன் தான் புதிய வீட்டுக்கு வந்தனோ, ஏன் தான் ஒரு வீடு கட்டினேனோ என்று சொல்லி சிலர் அங்கலாய்க்கதை பார்க்கிறோம். காரணம், அந்த வீடு தேவன் கட்டி கொடுத்த வீடல்ல, அவர்களாக முயற்சித்து கட்டின வீடு. அங்கு புலம்பல்கள் இருக்கும். தேவன் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தால், ஒரு வீட்டை கட்டி கொடுத்தால், அதோடு கூட வேதனையை ஆண்டவர் கூட்ட மாட்டார். வேதனை இல்லாத ஐஸ்வர்யத்தை தான் கர்த்தர் தர விரும்புகிறார். ஒருவேளை என்னுடைய வீடு எனக்கு நிலைக்குமா நிலைக்காதா, கடங்காரன் வந்து இந்த வீட்டு மேலேயே கண்ணை வச்சிருக்கிறான். வீடு எங்க, வீட்டு மேலே எவ்வளவு கடன் இருக்குன்னு கேட்டுட்டு இருக்கிறான். நான் இவ்வளவு பணம் உன்னை நம்பி கொடுத்துருக்கிறேன், இந்த வீட்டு எங்க இருக்கு, வீட்டு பத்திரம் எங்க இருக்கு, எல்லாத்தையும் அவன் நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நிலைக்குமா நிலைக்காதான்னு இருந்த யோசபாத்தினுடைய ராஜ்ய பாரத்தை ஸ்திரப்படுத்தி அவன் கையில கொடுத்து ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் செல்வங்களையும் கொடுத்து அவனை மறுபடியும் ராஜ வாழ்க்கை வாழ வைத்த ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நிலைக்குமா நிலைக்காதான்னு இருக்கிற இந்த வீட்டை ஆண்டவர் உனக்கு நிலையான வாசஸ்தலமாய் தருவார். அல்லேலூயா. ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினெட்டு படியாய் சொல்லுகிறது, வாசிப்போமா? என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் வீடுகளிலும் குடியிருப்பார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று உம்மை ஆண்டவர் அறிமுகப்படுத்துகிறார். ஆண்டவர் உரிமை பாராட்டுகிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் என் ஜனம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யான் பிள்ளைங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். சில நேரங்கள்ல நல்லபடியாக சில பெற்றோர்கள் பிள்ளைகளை படிக்க வச்சிருப்பாங்க. ஆனா அவர்களுடைய கோலமும் அவர்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா மிகவும் ஏழ்மையா இருக்கும். தன்னுடைய பிள்ளையை செல்வ சீமானாய் மாற்றுவதற்காக இவர்கள் எல்லாவற்றையும் அவனுக்கே செலவழித்து தங்களுக்கு சரியாக ஒரு ஆடை கூட எடுக்க திராணி இல்லாதவர்களாக, ஐயோ இந்த ட்ரெஸ்ஸை எடுக்கிறதுக்கு பதிலாக என் பிள்ளைக்கு அனுப்பி கொடுத்தேன்னா ஹாஸ்டலில் ஒரு மாதம் கூட அவனுக்கு ஃபீஸ் கட்டலாமே, என் பிள்ளை நாலு வேளை கூட சாப்பிடுவானே என்று சொல்லி தங்களுடைய சரீரத்தை எல்லாம் தியாகம் பண்ணி, தங்கள் சந்தோஷத்தை எல்லாம் ஒடுக்கி, தங்களுடைய நிம்மதியை எல்லாம் அவர்கள் ஒதுக்கி தியாகம் பண்ணி தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து ஆளாக்குகிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல கோட்டு சூட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து, நல்ல ஷூ எல்லாம் வாங்கி கொடுத்து அவர்களை அழகு பார்க்கிறார்கள். அவர்களை அழகு பார்ப்பதற்காக இவர்கள் அலங்கோலமாய் மாறிவிடுகிறார்கள். சில இடங்களிலே சில பிள்ளைகள் தன்னுடைய நண்பர்கள் வரும்போது இது என்னுடைய தாய் என்று சொல்லுவதற்கு கூச்சப்படுகிறார்கள், இது என்னுடைய தகப்பன் என்று சொல்லுவதற்கு கூச்சப்படுகிறார்கள். நீ அலங்காரமாயிருக்க வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து விட்டேன். அலங்கோலமாயிருக்கிற தாயை பார்த்து ஒரு மனுஷன் இது என்னுடைய தாய் என்று சொல்ல வெட்கப்படுகிறான். தகப்பனை பார்த்து இது என்னுடைய தகப்பன் என்று சொல்லி நாலு பேருக்கு முன்னால சொல்லுவதற்கு மனுஷன் வெட்கப்படுகிறான். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் உங்களையும் என்னையும் பப்ளிக்கா வேதத்தில் எழுதி சொல்லுகிறார், இது என் பிள்ளையா, என் ஜனம் என்று சொல்லுகிறார், என்னுடைய பிள்ளை என்று சொல்லுகிறார். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் வீடுகளிலும் குடியிருக்கும். ஒருவேளை இவ்வளவு நாளும் உன்னுடைய வீட்டுல சமாதானம் கேட்டுனால அதாவது தற்கொலை பண்ணிடலாமா, செத்து போயிடலாமா என்று சொல்லி பிசாசானவன் உன் இருதயத்துல இருந்து ஒரு அழிவுக்கு நேராக உனக்கு ஆலோசனை கொடுத்திருக்கலாம்.
இன்றைக்கு அந்த வீட்டை ஆண்டவர் சுத்திகரிக்கிறார். நீ தேவனுடைய சன்னிதானத்தில் இருக்கிற இந்த நேரத்தில் உங்கள் ஒவ்வொருடைய வீட்டிலும் தேவ தூதர்கள் இறங்கி உலாவுகிறார்கள். இரத்தத்தை பக்கெட்ல எடுத்துக்கொண்டு உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்காக இயேசு சிந்தின கடைசி துளி இரத்தத்தையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு உன்னுடைய வீட்டை சுத்திகரிக்கும்படிக்கு தேவதூதர்கள் இறங்கி உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிலும் ஒரு தேவதூதருடைய நடமாட்டத்தை நான் காண்கிறேன். பிசாசுகள் நடமாடின உன்னுடைய வீட்டிலே இனி தேவதூதர்கள் இறங்கி உலாவுகிறார்கள். அவங்க இறங்கி நீ தற்கொலை பண்ண முயற்சித்த கேஸ் ஸ்டவ்ல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறார்கள். நீ தற்கொலை பண்ண முயற்சித்த உன்னுடைய சாரி எல்லாம் உள்ளால அடுக்கி வைத்திருக்கிறாய், இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறார். ஃபேனில் தெளிக்கிறார். உன்னுடைய பெட்டில் எல்லாத்துலேயும் மாத்திரையை சாப்பிட்டுட்டு செத்து போயிடலாமான்னு நினைச்ச உன்னுடைய பெட்டுக்கு அடியில மாத்திரை வைத்திருந்தாயே, தூக்க மாத்திரை வைத்திருந்தாயே, விஷமருந்து வைத்திருக்கிறாயே, எல்லாவற்றிலும் இயேசுவின் ரத்தத்தை தெளித்து அவற்றை உன்னுடைய வீட்டை விட்டு அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு அசுத்தத்திற்கு ஏதுவானதோ அழிவிற்கு ஏதுவானதோ ஒன்றும் உன் வீட்டில் இராது. அழிவிற்கான மருந்து இருந்தால் கூட அந்த அழிவின் மருந்தில் இருக்கிற வல்லமை ஆண்டவர் புடுங்கி போட்டு அதெல்லாவற்றையும் இன்றைக்கு ஆண்டவர் அதமாக்குகிறார். ஏன்னா ஆண்டவருக்கு ஒரு ஆசை, ஆண்டவருடைய பிள்ளைங்க வீட்டில் சமாதானமா வாழணும்னு சொல்லி ஆசை. வெளியே போய் கஷ்டப்பட்டு விட்டு வருகிறான், வீட்டில் வந்தால் சமாதானமாக இருக்கலான்னு வருகிறான். வீட்டுக்குள்ளே வரும்போதே மனைவி திட்டிக்கொண்டே வரவேற்கிறாள். வெளியே போய் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வருகிறாள். வீட்டுக்கு வந்தாச்சுன்னா தான் நிம்மதி, எப்படா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் என்று வந்தார். வீட்டுக்குள்ளால ஒரே அமளியின் சத்தம், ஒரே சண்டை, பிள்ளைகளுக்குள்ளால மாறி மாறி சண்டை, கணவன் மனைவிக்குள்ளால சண்டை, மாமியார் மருமகளுக்குள்ளால சண்டை. குட்டி பரலோகமாய் இருக்க வேண்டிய உன்னுடைய வீடு குட்டி நரகமாய் இருக்கிறது என்று கண்ணீரோடு வந்திருக்கிறாய். ஐயோ, என்னுடைய வீடு ஒரு குட்டி நரகமாயிருக்கிறது. குட்டி பிசாசுகள் உலாவுகிற இடம்தான் குட்டி நரகம். குட்டி தேவ தூதர்கள் உலாவுகிற வீடு ஒரு குட்டி பரலோகமாயிருக்கும். எந்தெந்த சம்பவங்கள் உன் சமாதானத்தை கெடுத்தது, அது உன்னுடைய பிள்ளையுடைய காரியமா இருக்கலாம். வாழ வேண்டிய பிள்ளை வாழாமல் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறது, ஒருவேளை உன் சமாதானத்தை கெடுத்திருக்கலாம். படித்து விட்டு வேலைக்கு போக வேண்டிய பிள்ளை வேலைக்கு போகாமல் வீட்டிலே முடங்கி முடங்கி தூங்கி கொண்டிருக்கிறது, உன் சமாதானத்தை கெடுத்திருக்கலாம். காலாகாலத்தில் பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய சுப நிகழ்வுகள் நடக்காதது நிமித்தம் உன்னுடைய சமாதானம் கெட்டு போயிருக்கலாம். கடன் பிரச்சனை நிமித்தம் சமாதானம் கெட்டு போயிருக்கலாம். அவமானத்தின் நிமித்தம், கெட்ட பெயரின் நிமித்தம் உன்னுடைய சமாதானம் கெட்டு போயிருக்கலாம். எந்த வீட்டிலே நீ சமாதானம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் கண்ணீரோடு இருந்தாய், என் கண்கள் கண்ணீரினாலும் என் தலை தண்ணீரினாலும் ஆனால் நலமாயிருக்கும் என்று சொன்னானே.
அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை இனி நீங்கள் செய்யத்தக்கதாக உங்கள் படுக்கை இனி ஆனந்த கண்ணீரால நிறையுமே தவிர புலம்பலின் கண்ணீரால நிரம்பாதபடிக்கு கர்த்தர் உங்கள் வீட்டை சமாதானமா தாவரமாக, ஆசீர்வாதமான வீடுனாலே உள்ள சமாதானம் இருக்கணும். அது ஒரு நிலையான வாசஸ்தலமாக. ஏதோ பத்து வருஷம் நாங்கள் சொந்த வீட்டில் இருந்தோம், பதினொன்னாவது வருஷம் கஷ்டத்தினால வீடை விற்று காலி பண்ணி பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சோம். வீடை விற்று காலி பண்ணி நான் மருத்துவம் பார்த்தேன், வீடை வித்து செலவு பண்ணி உயிரை மீட்டெடுத்தேன் என்று சொல்லக்கூடாத அளவுக்கு உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே கர்த்தர் சுகத்தையும் இன்றைக்கு வைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. எதையும் வித்து நீங்க எதையும் செய்ய இனி கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். புதிய வருஷத்துல புதுசு புதுசா நீங்க வாங்குவீர்களே தவிர இழப்புகளுக்கு ஆண்டவர் முடிவை கொண்டு வருகிறார். இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்கவும் இந்த பூமியிலே வந்த ஆண்டவர் நீங்கள் இழந்து போன சகலத்தையும் மறுபடியும் உங்களுக்கு கொடுப்பதற்காக இயேசு மகாராஜா இந்த இடத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் அவர் அசைவாடுவார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பான நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எனக்காக யார் வழக்காடுவார்கள்? எனக்காக யார் யுத்தம் செய்வார்கள்? எனக்காக யார் பரிந்து பேசுவார்கள்? என் சைடில் யாருமே இல்லையே, தட்டி கேட்க யாரும் இல்லாததுனால எல்லாரும் என்னை விழுங்க பார்க்கிறார்களே என்று சொல்லி அநேக பிள்ளைகள் மனம் கசந்து அழுது கொண்டிருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறீர். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு உம்முடைய பாதப்படியில் விழுந்து நான் செபிக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்னவரே, என் அன்பு பிள்ளைகளுக்காக நீர் இந்த நேரத்தில் இறங்கி வாரும். யார் யார் இவர்களை விழுங்க பார்க்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் எழுந்தருளி நிற்பீராக. யார் யார் இவர்கள் கீழே விழுந்தா கை கொட்டி சிரிக்கலான்னு நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ஒரு விசை கர்த்தர் கண்ணோக்கி பாரும். என் பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு விடுதலையின் நாயகனாக, அற்புதங்களை செய்கிற தேவனாக, அதிசயங்களை நடப்பிக்கிற தேவனாக, என் பிள்ளைகளுக்காக வழக்காடி யுத்தம் செய்து யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக நீர் இறங்கி வந்திருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. எந்தெந்த காரியங்களை குறித்து என் பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நடப்பியும். என் பிள்ளைகளுடைய செல்வங்களை யார் யார் பிடுங்கி வைத்து கொண்டு
கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து அதை மீட்டெடுத்து நீர் கொடுப்பீராக. இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்கவும் இந்த பூமியிலே வந்தேன் என்று சொன்ன தெய்வம், இவர்கள் இழந்து போன செல்வங்கள், உடைமைகள், சொத்துக்கள், பெயர், புகழ் அத்தனையும் இவர்களுக்கு வாங்கி தருவீராக. இவர்கள் இழந்து போன அபிஷேகம் மறுபடியும் இவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. ஆண்டவருடைய பெரிய தயை இவர்கள் மேலே தங்கியிருப்பதாக. வியாதியோடு கண்ணீரோடு விழுந்து கிடக்கிறேன் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து எனக்கு விருப்பம் உண்டு மகனே மகளே நீ சுகமாகு என்று உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கும். மரண கட்டுகளிலிருந்து என் பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குகிறதற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் காணிக்கையாய் சமர்ப்பிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் ஓடி அதிலே சுகமாய் தங்கியிருப்பான் என்று சொன்னீரே. இயேசு என்கிற பலத்த துருகத்திற்குள்ளே ஓடி இவர்கள் சுகமாக, பாதுகாப்பாக, பத்திரமாக, ஆரோக்கியமாக தீர்க்காயுசோடு தங்கியிருக்கட்டும். சொந்த வீடு இல்லையே என்று கதறுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொந்தமான ஒரு வீட்டை கட்டித்தாரும். வியாபார ஸ்தலம் வாடகை இடத்துல இருக்கிறதே என்று அழுகிற பிள்ளைகளுக்கு சொந்த இடத்துல வியாபாரம் பண்ணுகிற கிருபையை இவர்களுக்கு தாரும். குடும்பத்தில் பிள்ளைகள் இன்னும் மனம் திரும்பலை, பிள்ளைகளுடைய லைஃப் செட்டில் ஆகலைன்னு அழுகிற பெற்றோருடைய கண்ணீரின் ஜபத்தை கேட்டு பிள்ளைகளுக்கு மனம் திரும்புதலையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பிரகாசமாய் மாற்றி கொடுத்து அவர்களை கனம் பண்ணும். நிறைஞ்ச மனசில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at Marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.